ஏய் ராணி, வா, உட்கார். நான் மிகவும் வருத்தமாக இருக்கிறேன். ஏன், என்ன நடந்தது? நான் இப்போது என்னவென்று சொல்வது? எனது ஆவணங்களில் பணியில் சேரும் தேதி மற்றும் வெளியேறும் தேதி போன்ற தகவல்களில் பல தவறுகள் உள்ளன. அவற்றை நான் சரி செய்ய வேண்டும். அதற்காக நான் உன்னிடம் உதவி பெறலாம் என்று நினைத்து வந்தேன். ஓ, அப்படியா? பார், இந்த தகவல்கள் அனைத்தும் மிகவும் நுட்பம் வாய்ந்தவை. ஒரு சிறிய தவறு கூட பெரிய இழப்புக்கு வழிவகுக்கும். ஆனால் நீ கவலைப்படாதே. வா, நான் உனக்கு விளக்குகிறேன். பார், இது EPFO இன் தமிழ் யூடியூப் சேனல். இதில் உனது அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். மேலும் உனது கேள்விக்கான பதிலுக்கு இந்த காணொளியை பார்.
வணக்கம் நண்பர்களே, கடந்த இரண்டு காணொளிகளில் உங்கள் பெயர், பாலினம், பிறந்த தேதி, பெற்றோர் அல்லது கணவரின் பெயர் மற்றும் திருமண நிலை ஆகியவற்றை கூட்டு அறிவிப்பு Joint Declaration விண்ணப்ப படிவத்தின் மூலம் எவ்வாறு திருத்தலாம் அல்லது மாற்றலாம் என்பதை நாங்கள் உங்களுக்கு கூறினோம். கூட்டு அறிவிப்பு Joint Declaration விண்ணப்ப படிவத்தின் மூலம் மாற்றங்கள் அல்லது திருத்தங்களை செய்வது பற்றிய மூன்றாவது மற்றும் இறுதி காணொளி இதுவாகும். இதில் பணியில் சேரும் தேதி, வெளியேறும் தேதி, வெளியேறுவதற்கான காரணம், குடியுரிமை மற்றும் ஆதார் புதுப்பித்தல் ஆகியவற்றில் மாற்றம் அல்லது திருத்தம் செய்வது பற்றி கூற உள்ளோம். பணியில் சேரும் அல்லது வெளியேறும் தேதி மற்றும் பணியை விட்டு வெளியேறுவதற்கான காரணம் ஆகியவற்றில் ஏதேனும் மாற்றம் உறுப்பினர் இறந்த பிறகு செய்யப்பட்டால் அது ஒரு பெரிய மாற்றமாக மேஜர் சேஞ்ச் கருதப்படும். மீதமுள்ள மாற்றங்கள் சிறிய மாற்றமாக மைனர் சேஞ்ச் கருதப்படும். உறுப்பினர் சிறிய மாற்றத்திற்கு மைனர் சேஞ்ச் பரிந்துரைக்கப்பட்ட ஆவணங்களின் பட்டியலிலிருந்து குறைந்தது 2 ஆவணங்களையும், பெரிய மாற்றத்திற்கு மேஜர் சேஞ்ச் குறைந்தது 3 ஆவணங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த அனைத்து மாற்றங்களுக்கான சரியான ஆவணங்களின் பட்டியல் உங்கள் திரையிலும் விளக்கப்பெட்டியிலும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதையும் சரிபார்த்து சேமித்துக் கொள்ளுங்கள். எந்தவொரு உறுப்பினரும் தனது குடியுரிமையை மாற்ற விரும்பினால் அதுவும் பெரிய மாற்றம் மற்றும் சிறிய மாற்றம் என இரண்டு வகைப்படும். SSA அல்லாத நாட்டிலிருந்து SSA நாட்டிற்கு மாறுவது பெரிய மாற்றமாக கருதப்படும். மீதமுள்ள மாற்றங்கள் சிறிய மாற்றங்களாக கருதப்படும். குடியுரிமையை மாற்றுவதற்கான ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணங்களின் பட்டியல் உங்கள் திரையில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த உறுப்பினர் போர்ட்டலில் உங்கள் ஆதாரை புதுப்பிக்க உங்கள் கைபேசி எண்ணுடன் சமீபத்திய ஆதாரை இணைத்து ஒருங்கிணைந்த உறுப்பினர் போர்ட்டலில் பதிவேற்ற வேண்டும். இந்த அனைத்து மாற்றங்களுக்கும் விண்ணப்பிக்கும் செயல்முறையை அறிய எங்கள் காணொளியை பார்க்கவும். விளக்கப்பெட்டியில் அதனுடைய இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து மாற்றங்களுக்கும் உறுப்பினர் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த விண்ணப்பம் முதலாளியின் ஒப்புதலுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட EPF அலுவலகத்தை சென்றடையும். தகுதியான அதிகாரியால் அங்கீகரிக்கப்படும். இந்த காணொளியில் அவ்வளவுதான். மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு எங்கள் social EPFO Tamil YouTube channel உடன் இணைந்திருங்கள். நன்றி. ஜெய்ஹிந்த்.